குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். ஹரி வந்து குளிச்சுக்கிட்டு இருக்கான். சாப்பிட்டுட்டு இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பிடுவோம்.
இந்த முருங்கைக்கீரை சாதத்துக்கும் இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து எங்களுடைய காலை வேலையை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க, என்னென்ன வேலை பார்க்குறேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ 5 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் நான் என்னென்ன வேலை பார்க்குறேங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முருங்கைக்கீரை சாதத்துக்கு வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கிறேன். அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு, 3/4 டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ குக்கரில் வேக வச்சிடலாம். ஒரு 5 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன். சாப்பாடு வந்து நல்லா குழைவாக வேகணும். உப்பு மஞ்சத்தூளெல்லாம் சேர்த்தாச்சு. இது ஒரு 3 விசில் வரட்டும், வேக வச்சிடலாம். சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்கட்டும். ஃப்ரெஷ்ஷாக போய் முருங்கைக்கீரை பறிச்சுட்டு வந்துடலாம். தேவையான அளவு முருங்கைக்கீரை பறிச்சுக்கலாம்.
முன்னெல்லாம் நான் 6:30க்கு பஸ் ஏறிடுவேன். இப்போ பஸ் வரதில்லை. இப்போ அதனால 7 மணிக்கு தான் பஸ் ஏறுறேன். போர்ஷன்லாம் முடிச்சிட்டாங்க.
7 மணிக்கு தான் பஸ்ஸு போகும். நான் போகிற பஸ்ஸில் தான் அவனும் வந்துட்டுருக்கான்.
முருங்கைக்கீரை உருவி அலசி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வெங்காயம் தக்காளி வெட்டி எடுத்துக்கலாம்.
காலையில் எழுந்திரிச்சி வாசல் கூட்டிக்கிட்டு இருக்கிறேன். தலையில் ஏன் துணி கட்டியிருக்கிறேன்னு துண்டு கட்டியிருக்கிறேன்னு பார்ப்பீங்க. இந்த வாசலில் உள்ள மண் மணல் பறக்கும்னு தான் நான் எப்போ வாசல் கூட்டினாலும் நான் வந்து தலையில் இந்த மாதிரி துண்டை கட்டிக்கிட்டு தான் வாசல் கூட்டுவேன்.
சாப்பாட்டை வந்து ஒரு 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ கீரையை வந்து ரெடி பண்ணிடலாம். கீரை சாப்பாட்டுக்கு வந்து கீரையெல்லாம் தாளித்து எடுத்துக்கலாம்.
மணி இப்போ வந்து 6:26. நான் 6:35க்கு தான் குளிக்க போவேன்.
நான் 6:45 தான் குளிக்க போவேன்.
மண் சட்டி நல்லா சூடாகிட்டு இருக்கட்டும். அது கூட வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணிடலாம். முருங்கைக்கீரை சாதத்துக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா காரஞ்சாரமாக இருக்கும். இப்போ அதுதான் வறுவல் பண்ண போகிறேன். இந்த சாதம் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சத்தானது. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் குறைவாக வேகட்டும், மூடி வச்சிடலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது கூட பெருங்காயத்தூளை சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து உருவி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த இடத்துல வந்து உருளைக்கிழங்கு வறுவலுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கீரை வந்து எண்ணெயிலே ஒரு அரை வேக்காடு வெந்துருச்சு. இது கூட ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இது மூடி வைக்க வேண்டியதில்லை, அப்படியே திறந்தே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவலுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூனு. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இறக்க போகிறப்ப பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா எண்ணெயிலே வேகட்டும், மூடி வச்சிடலாம். சாப்பாடு வந்து நல்லா குழைவாக வந்துருச்சு. இப்போ கீரையும் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கீரை கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி சாப்பாடு வந்து குழைவாக தான் இருக்கணும். உங்களுக்கு கெட்டியாக வேண்டான்னு வச்சுக்கிங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக கொல கொழப்பாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி கூட நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கலாம் கீரையில். நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சுருக்கிறேன். மாட்டுக்கு வந்து தீவன தண்ணி வச்சிடலாம். மாட்டுக்கு வந்து பால் வந்து 7 மணிக்கு மேலே தான் கறப்பேன். இப்போ தீவன தண்ணி வச்சுட்டு வந்துடலாம்.
மழை காலத்தில் வந்து கொல்லை சுத்தம் பண்ண முடியலை, இப்போ தான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
பாருங்கள், உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா எண்ணெயிலே வறுபட்டுடுச்சு. இப்போ இது கூட லாஸ்ட்டாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை சாதத்துக்கும் இந்த உருளைக்கிழங்குக்கு வறுவலுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
மணி வந்து 7:10 ஆயிடுச்சு. எல்லாம் குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். 7:30க்கு பஸ் வந்துடும்.
பாருங்கள், சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இது பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி கொஞ்சம் வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு தோசை ஊற்றுறேன். ஏன்னா காலையில் சாப்பிட முடியாது, அதனால் ஆளுக்கு ஒரு தோசை சாப்பிட்டுட்டு போவாங்க. அதனால் தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கிறேன். அடுப்பில் வந்து பால் காய்ச்சிட்டு இருக்கிறேன். வந்து நேற்று சாயந்தரம் கறந்த பால். பிள்ளைங்களையெல்லாம் ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு தான் 7 மணிக்கு தான் பால் கறக்க போவோம். ஆனால் மற்றவங்க யார் கறந்தாலும் மாடு நிற்காது, உதைக்க ஆரம்பிச்சிடும். அதனால நான் பிள்ளைங்களையெல்லாம் ஸ்கூல் கிளப்பி விட்டுட்டு தான் போவேன் பால் கறக்க.
ஆளுக்கு ஒரு தோசை தான் சாப்பிடுவாங்க, 2 தோசை மட்டும் ஊற்றினாலே போதும். பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ சாப்பாடு டப்பாவில் வந்து சாப்பாடு எடுத்துடலாம். பிள்ளைங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ சாப்பாடெலாம் எல்லாம் ரெடியாக எடுத்துட்டேன். இப்போ லஞ்ச் பேக்கில் எடுத்து வச்சிடலாம்.
மணி 7:25 ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். பாய்.
பாருங்கள், பசங்க கிளம்பிட்டாங்க. இப்போ பால் கறக்க போகிறேன். ஃபேனை போட்டு.
இது முன்னாடி வந்து டீ போடுறதுக்காக கீழே கறந்து கொடுத்துருவேன். இப்போ அந்த பாலை கொடுத்துடலாம். அப்போ இந்தா
குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டேன். ஹரி வந்து குளிச்சுக்கிட்டு இருக்கான். சாப்பிட்டுட்டு இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பிடுவோம். நான் குளிச்சுட்டு இப்போ தான் வந்திருக்கேன். சாப்பிட்டுட்டு தான் தலையெல்லாம் சீவுவேன்.
பாப்பா, உருளைக்கிழங்கு உனக்கு பிடிக்குமா?
ம், பிடிக்கும்.
பாப்பா பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் போடாததுக்கு முன்னாடியே மஞ்சத்தூளை போட்டு உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து வச்சிடும். அதுக்கு உருளைக்கிழங்குன்னா ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பிடிச்ச கிழங்குலேயே உருளைக்கிழங்கு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இங்கே பாப்பா, இதே எங்களோட காலை வேலை. இப்போ அந்த பாத்திரம்லாம் கழுவிட்டு கீழே போய் கலா வந்து சமைச்சிட்டு இருக்கு. இப்போ அது கூட போய் ஹெல்ப் பண்ணுவேன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.